Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு செய்யறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் 2 வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு வதக்குங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கே சேர்த்துறாதீங்க, அது அப்படியே ஒட்டிடும். ஸ்டார்டிங்கே சேர்த்துட்டா ஒட்டிடும். தக்காளியெல்லாம் சேர்த்த பிறகு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து தக்காளி வந்து 2 தக்காளி பொடியாக கட் பண்ண சேர்த்துக்கோங்க. நான் 4 பேருக்கான அளவு சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டே வச்சுருங்க. மூடி போட்டு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். நம்ம நின்று வதக்கிட்டே இருக்க வேண்டாம். நல்லா தோல் பிரிஞ்சு வரணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் 1 வீக்கு. அது கூட லெமனும் உப்பும் கலந்து வச்சா கெட்டு போகாமல் இருக்கும். லைட்டாக லெமனும் உப்பும் கலந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மட்டன் ஆல்ரெடி வந்து லெமன் சால்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். வாஷ் பண்ணி வச்ச மட்டனை சேர்த்துடலாம். நான் மட்டன் கூட வந்து ஒரு வெஜிடபிள் சேர்க்க போகிறேன். அது வீடியோவின் கடைசியில் தான் தெரியும். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன வெஜிடபிள்னு பாருங்கள். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தனியாத்தூள் தனியாக சேர்க்கல. மிளகாய்த்தூளே 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து குக்கரில் மூடி போட்டு விசில் வச்சுடுங்க. ஒரு 4 விசில் வச்சுடுங்க. நல்லா கலந்து விட்டு விசில் வச்சுடுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு கடைசியில் தான் தெரியும் நான் ஒரு வெஜிடபிள் சேர்க்க போகிறேன், அது என்ன வெஜிடபிள்ன்ட்டு. 4 விசில் வந்து மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்க்கலாம். தேங்காயில் வந்து தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் 2 சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த டைமில் உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு மிளகாய்த்தூள் காரம் பத்தலைன்னா உப்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். சோம்பு கொஞ்சமாக போட்டு பச்சை மிளகாய் 2 போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மட்டன் வெந்த பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட நான் சொன்ன வெஜிடபிள் என்னென்னு பாருங்கள். மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுதான் நான் சொன்ன வெஜிடபிள். மட்டன் குழம்புக்கு முருங்கைக்காய் சேர்த்து வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த மட்டன் குழம்பு முருங்கைக்காய் சேர்த்து வைக்கிறது எங்கள் பாட்டி செய்வாங்க. அதுலேருந்து நானும் எப்போ மட்டன் குழம்பு வச்சாலும் ஒரு முருங்கைக்காவும் சேர்த்துருவேன். ஆனால் அது ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது, நல்லா குழஞ்சிரும். ஸ்மெல்லு முருங்கைக்காய் ஸ்மெல்லும் போயிடும். கடைசியாக தான் சேர்க்கணும்.
சேவாக இருக்கும். என்னோட ரிசப்ஷன் காட்டிடலாம் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கும் ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்காங்க.
ஒரே விசில் போதும். விசில் போட்டும் வைக்கலாம், இல்லை நீங்கள் போடாமையும் வைக்கலாம்.
அண்ட் உங்களுக்கு கிச்சன் லேட் பண்ண மாதிரி இங்கே அழகாக வந்து ஷோவாக கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா
அண்ட் சைஸ் அழகாகவே கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு.
நல்லா கொதித்து வந்துச்சு. தேங்காய் வாசனைலாம் போயிட்டு முருங்கைக்காவும் நல்லா வெந்திருக்கு.
அண்ட் உங்களுக்கு வந்து டைல்ஸும் ப்ராப்பராக அழகாக வீடியோ டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க.
இந்த டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. மட்டன் முருங்கைக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும்.
நீங்கள் நம்ம கிச்சனை பார்த்துடலாம் வாங்க.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிச்சன் எடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக தான் கொடுத்துருக்காங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
கேட்டா அழகாக கொடுத்துருக்காங்க. வால் டைலும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே கிரைண்டர் லாக்கிங் கொடுத்துருக்காங்க.
Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.